தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முருக பக்தர்களின் வித்தியாசமான வேண்டுதல்களை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். முருக பக்தர்களின் வித்தியாசமான வேண்டுதல்களை பாருங்கள். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள உலகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் பால்குடம் நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபட்டனர். நீண்ட தூரம் கிராமங்களிலிருந்து இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர் பொதுமக்கள் பாத யாத்திரையாக திருப்பரங்குன்றத்திற்கு வருகை தந்தனர். அவர்கள் முப்பது நாட்கள் விரதமிருந்து மாலை போட்டு இந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டார்கள். நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினார்கள். நிறைய பெண்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். குழந்தைகள், பெண்கள், இளம்பெண்கள், முதியவர்கள், ஆண்கள், சிறுவர்கள், இளைஞர்கள் என ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் பால்குடம் எடுத்து வந்தது. அடுத்ததாக காவடி எடுத்து வந்தார்கள். காவடி பல வகை உண்டு. பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்ப்ப காவடி என்று பல காவடிகள் உண்டு. மயில் இறகினால் செய்யப்பட்ட காவடி எடுத்து வந்தார்கள். அடுத்ததாக முருகன் உருவம் வைக்கப்பட்ட, முருகனுடைய சிலை வைக்கப்பட்ட சிறிய தேர்கள். இந்த தேர்களை முதுகில் அலகு குத்தி அந்த தேர்களை இழுத்து வந்தார்கள். அடுத்ததாக பறவை காவடி எடுத்து வந்தார்கள். பறவை காவடி என்பது ஒரு வாகனத்தில் மேலே கிரேன் மேலே உச்சியிலே அவர்களுடைய முதுகில் நான்கு இடங்களில் அலகுகள் கோர்த்து தொங்க விடுவார்கள். ஒருவர் கயிறை பிடித்து இழுப்பார். வானத்தில் பார்க்கும் பொழுது வௌவால் மேலே பறப்பது போன்று இருக்கும், பறவை பறப்பது போன்று இருக்கும். அதுபோக அவர்களுடைய வாயிலே ஈட் வேல் குத் குத்தி இருக்கும். ஆக இந்த பறவை காவடி நினைத்தாலே நமக்கே புல்லரிக்கும். அந்த அளவுக்கு பறவை காவடி எடுத்து வருவார்கள். அடுத்ததாக அலகு குத்தி வருவார்கள். வாய்களிலே இரண்டு பக்கம் குத்தி வருவார்கள். மேல் உதடும் கீழ் உதடும் திறக்காத வகையில் வேல் குத்தி வருவார்கள். ஆக இந்த முருக பக்தர்கள் வேண்டுதல் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். இது முருகன் மேல் வைத்த பக்தியை காட்டுகிறது. இந்த பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும் தூரம் மிகவும் ஒரு இரு ஏறத்தாழ இருபதிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரம் நடப்பார்கள். அவர்கள் நடந்து செல்லும் வழியில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்காக தனியார் அறக்கட்டளைகள், அரசியல் கட்சிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அன்னதானம் வழங்குவார்கள், குடிநீர் வழங்குவார்கள், கூல்ட்ரிங்க்ஸ் வழங்குவார்கள், காலை சிற்றுண்டி வழங்குவார்கள், பல உதவிகளை செய்து வருவார்கள். முருக பக்தர்களின் வேண்டுதல் மிகவும் வித்தியாசமானது. இன்னும் இந்த உலகில் ஆன்மீகம் இருந்து கொண்டுதான் உள்ளது.